அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து நான் சேனலுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா திரும்பி பார் என்ற ஒரு மூவி நான் பண்ணும்போது எனக்கு ஃபுல்லா சேனல்ஸும் பத்திரிகையும் டிவி சேனல்ஸ் எல்லாமே எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. மறுபடியும் அதே சப்போர்ட் எனக்கு பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட உங்களை எல்லாரும் கூப்பிட்டுருக்கேன். வந்ததுக்கு என்னுடைய நன்றியும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ இந்த படத்தை பத்தி தகவல் சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்து நான் திரும்பி பாருங்க ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு நல்ல மூவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு குடும்ப சப்ஜெக்ட் ஒரு நல்ல சப்ஜெக்டா வந்து எனக்கு தோணுச்சு. அதை வச்சு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து இந்த படத்தை வந்து இயக்கி நடிக்கிறதா முடிவு பண்ணி இப்போ வந்து அந்த படம் பண்ணிருக்கோம். படம் ஷூட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு இப்போ டப்பிங் போயிட்டு இருக்கு.
இது என்ன மாதிரி கான்செப்ட் சார் இது?
ஆக்சுவலா அந்த படத்துல என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல வந்துட்டு சாதாரணமாவே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை வீட்டுல கிடைக்கும், சம்பாதிக்காத ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும், இதை ரெண்டும் தாண்டி வீட்டுல வந்து மனைவி கிட்டயோ வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயோ நகை பணம் இதெல்லாம் வாங்கி தேவையில்லாம அதை செலவு செய்யும் போது அந்த மனைவியினுடைய கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு கேரக்டரா மாறுன்றதுதான் இந்த படத்தினுடைய முக்கிய கண்டென்ட்.
உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கீங்களா இல்ல?
உண்மை சம்பவம்னு சொல்லலாம் மேடம், பாதி கற்பனை பாதி உண்மை.
சார், டைட்டில் ரீசன் என்ன சார் இருமுனை?
இருமுனை இருமுனை அப்படின்னா இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனசும் பல கோணங்கள்ல வந்து இருக்கு. வெளிப்படையான ஒரு முகம் நம்ம பார்க்கும்போது பழகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வேற. அதே அடுத்த ஒரு முனையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சப்ஜெக்ட் அவங்களுடைய வந்து கேரக்டர்ஸ் வேற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த படத்துக்கு வந்து இரு முனை. ஒவ்வொரு முனையிலையும் ஆரம்பத்துல என்ன நடக்கும், அதுவே வந்து ரொம்ப நெருங்கி போகும்போது என்ன நடக்கும்ன்றதை வச்சுதான் இந்த படத்துக்கு இருமுனையும் பேர் வச்சிருக்கு.
போஸ்டர்ல குழந்தையோட போட்டோ ஒன்று போட்டிருக்கீங்க. அந்த குழந்தையோட கதாபாத்திரம் என்ன மாதிரியா சார்?
இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோயினே வந்து பாப்பா தான். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பாக்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட். அந்த குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி வந்து அவங்க அப்பா கிட்ட இருக்கா, அந்த குழந்தை ஒரு சூழ்நிலையில வந்து அவர் கூட இல்லைன்றப்போ எந்த மாதிரி ஒரு அப்பாவுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு தான் இந்த
ராம்
சார், போன படத்துக்கு இந்த படத்துக்கு பெண்களை மையம் வச்சது காரணம் என்ன சார்?
பெண்களை வந்து மையப்படுத்தி எடுக்கல. பட் என்ன அப்படின்னு சொன்னா, நான் எல்லா பெண்களையும் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம அம்மாவும் ஒரு பெண்ணு தான், நம்ம மனைவியும் ஒரு பெண்ணு தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழகக்கூடியவங்களும் வந்து நிறைய பெண்கள் இந்த உலகத்துல நல்லவங்க இருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன்ல சில பேர் வந்து தவறா நடந்துக்கிறாங்க. சில பேருடைய கேரக்டர்ஸ் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த விஷயம் தெரியும். எப்படியெல்லாம் இந்த உலகத்துல ஏமாற்ற முடியும், எப்படியெல்லாம் இந்த உலகத்துல வாழ முடியும், அதுக்கு என்ன தேவை, பணம் தேவை. அந்த பணத்துக்காக அந்த பெண்கள் என்னெல்லாம் செய்யறாங்கன்றதை நான் அந்த படம் பண்ணியிருக்கோம். பட் எல்லா பெண்களையுமே மையப்படுத்தி நான் எடுக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் வந்து அப்படிதான் இருக்காங்க. அதனாலதான் இந்த படத்தை நான் வந்து பெண்களை மையப்படுத்தி எடுத்திருக்கோம்.
படத்துல எத்தனை சாங் சார் இருக்கு?
ரெண்டு சாங் இருக்கு. ஒண்ணு வந்து ஃபேமிலி சாங், டூயட் சாங். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் சாங்.
ஷூட்டிங்ல எங்க சார் நடக்குது, எங்க நடக்குது?
ஷூட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த படமே வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு முக்கியமான ஏரியால நடக்கிற மாதிரி ஒரு கதை. அதை வச்சு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஏரியாவில தான் நாங்கள் படம் பண்ணோம்.
மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யார்?
எல்லாமே வந்து ஓரளவுக்கு நியூ பேஸ் தான் போட்டிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் கேரக்டர் வந்து மேடம் சஜினி பாண்டி. ஆக்சுவலா என்னோட திரும்பிப்பார் படத்துல வந்து செகண்ட் ஹீரோயினியா பண்ணியிருப்பாங்க. அவங்க இப்போ ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து மெயின் ஹீரோயினியா போட்டிருக்கோம். இன்னொரு ஹீரோயின் வந்து அவங்க நிறைய வந்து பைலட் மூவி எல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் போட்டிருக்கோம். சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
சார், நீங்களே நடிக்க காரணம் என்ன சார்?
இந்த சப்ஜெக்ட் வந்து அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட். ஹீரோவா நடிச்சா இங்க ஏத்துக்க மாட்டாங்க ஜனங்க. இந்த படத்துக்கான கேரக்டர் ஹீரோவா நடிச்சிருக்கு, மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
படம் எப்படி சார், ஹியூமர்லாம் இருக்கா இல்லை சீரியஸாக போகுமா?
இந்த படம் ஃபுல்லாவே ஒரு கிரைம், தொடர்ந்து நடக்கிற கொலைகளை கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த கொலை யார் பண்றாங்க, எதுக்காக பண்றாங்கன்றதான் இந்த படம்.
டெக்னீஷியனை பற்றி சொல்லுங்க சார். படத்தை டெக்னீஷியன்
எல்லாமே வந்து டெக்னீஷியனை பத்தி சொல்லணும்னா கேமராமேன் நிறைய, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சொல்ல முடியாது. என்னுடைய டெக்னீஷியன் எல்லாமே அருமையான ஒரு எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. தொடர்ந்து திரும்பிப்பார்ல இருந்து எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. மீண்டும் இப்ப நான் அடுத்த படம் ஒண்ணு பண்ண போறேன், அதுலயும் அதே டெக்னீஷியன் தான். அப்ப பாருங்க டெக்னீஷியன் எவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ தொடர்ந்து நீங்களே ஹீரோவா நடிக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? ஏன்னா இப்போ சிவ சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், அவரே வந்து அவரே ப்ரொடக்ஷன் பண்றாரு, அவரே பாட்டு முடிக்கிறாரு, அவரே எனக்கு ஹீரோவா பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி தனுஷ் அவங்க அக்கா பையனோ இல்லை விஜய் ஆண்டனி அவங்க மச்சான் வச்சு பண்றப்ப உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
இல்லை இங்க வந்து சின்ன சின்ன தயாரிப்பாளர், சின்ன சின்ன நடிகர்களுக்கு வந்து இங்க வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா நாமளே ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணுவோம். ஹீரோவா பண்ணதெல்லாம் கிடையாது. திரும்பிப்பார்ல வந்து நான் ஹீரோ கிடையாது, நான் வந்து ஒரு வில்லனா தான் பண்ணியிருப்பேன். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு twenty minutes twenty five minutes தான் ஹீரோ, அதுக்கப்புறம் டோட்டல் வில்லன் தான். அதனால ஹீரோ பண்ணலாம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னு தான் கிடையாது. வாய்ப்புகள் கிடைச்சால் கண்டிப்பா வந்து நம்மளும் பண்ணுவோம். வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
சினிமா தொடர்ந்து ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாருமே இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்க, ஸ்ரீயோட நிலைமையை நம்ம பார்த்து தான் இருக்கோம்.
கண்டிப்பா
அப்படி இருக்கிறப்ப அரசியல்ல தான் நம்ம வாரிசை பார்த்துட்டு இருக்கிறப்ப இப்போ விஜயோட பையன் வந்து டைரக்ஷன் பண்றான். இப்போ இதுவும் ஒரு வாரிசா தானே இருக்கு. சினிமால எல்லாம் வாரிசாக்களை தான் வந்து பண்ணணுமா வரணுமா வெளியே?
வாரிசு என்று சொல்ல முடியாது. திறமை யாருக்கு இருந்தாலும் அவங்க பண்ணலாம். அவங்களுக்கு திறமை இருக்கா இல்லையான்றது பத்திரிகையாளர் நீங்களும் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸும் முடிவு பண்ணணும்.
சார், மேடம் போன படம் நடிச்சாங்க, இந்த படத்தில் நடிக்க காரணம் என்ன சார்?
குட் கேரக்டர் நமக்கு ரொம்ப வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆக்சுவலா அந்த மூவி திரும்பி பார் வந்து இது ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்க இருந்தோம். அது அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுள், ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னே சொல்லலாம். ஒரு ஃபேமிலி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் உருவாக்கி கொடுத்தாங்க. சரி, இந்த வாட்டி அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பா நோ சொல்ல முடியவே முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அந்த மாதிரி நாங்க வந்து பழகிட்டோம். ஒரு நட்பு, என்டையர் டீம், திரும்பி பாரோட டைரக்டர்ஸ்ல இருந்து சார் கிரி சார் ப்ரொடியூசர், இந்த படத்துலயும் அதே மாதிரி ஒரு ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டுதான் நடிக்க வந்தது.
இப்போ நீங்கள் ப்ரொடியூசரும் நீங்கள் ஹீரோவாக பண்ணுறீங்க. இப்போ ஃபினான்சியலாக நிறைய ஸ்ட்ரகிள் வரும். இப்போ இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட வர ஹீரோயினுக்கு அஞ்சு அந்த அஞ்சு அசிஸ்டண்ட்டு, எனக்கு கேரவான் இப்படி இருக்கணும், நயன்தாரா நயன்தாரா அது உங்கள் மேலே குற்றச்சாட்டு நிறைய இருக்கும். இந்த ஹீரோயின் என்ன மாதிரிலாம் கேட்டாங்க?
இந்த ஹீரோயின் வந்து சார் நான் என்ன சாப்பிடணும் அது மேடமுக்கும் வந்து உண்டு. மேடம் ஒரு சாப்பாடு எனக்கு ஒரு சாப்பாடு கிடையாது. பட் மேடமுக்கு கேரவன் எனக்கு கேரவன் இல்லை அப்படிலாம் கிடையாது. இதுதான் என்னுடைய கம்பெனி. நான் ஒரு சின்ன ப்ரொடியூசர், ஒரு சின்ன டைரக்டர், ஒரு சின்ன நடிகர். என்னுடைய பட்ஜெட் இதுதான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடிச்சு கொடுக்கணும்னு சொல்லும் போது கண்டிப்பா நடிச்சு தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடிச்சு கொடுக்குறாங்க. எனக்கு ஃபுல் சப்போர்ட் சார். அதாவது ஆக்சுவலா மேடம் மட்டுமே கிடையாது, என்னுடைய ப்ரொடக்ஷன்ல வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்.
ப்ரொடியூசராக இதை எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த ஒரு இஷ்யூஸ் அந்த அதுதான் சொல்கிறேன், திரும்பவும் அந்த என்ன அஞ்சு அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரி வேணுன்றதோ ஃபினான்சியலாக அது வந்து ப்ரொடியூசருக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்களா?
ஒரு கண்டிப்பா இருக்கு.
இது வந்து யார் எது என்ன பேசினாலும் அது நடக்க போகிற ஒரு சூழ்நிலையாக அமைய மாட்டேங்குது. ப்ரொடியூசராக நீங்கள் எப்படி பாருங்க?
ப்ரொடியூசரா வந்துட்டு மற்றவங்க வந்து அஞ்சு அசிஸ்டன்ட் வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லுவாங்க. பட் வந்து நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தேவையான அளவுக்கு நம்மளை நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அதுக்கான சந்தர்ப்பமும் நமக்கு அமையுது. நம்மளும் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்ல ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணலாம். இப்ப நம்ம சின்ன படம் பண்றோம், நமக்கு என்ன தேவையோ அதை வச்சு நம்ம பண்றோம், அவ்வளவுதான்.
சார், இப்போ முதல் படம் பண்ணி வியாபார ரீதியாக என்ன சார் ஆச்சு? ரிலீஸ் எவ்வளோ பிரச்சனை ஆச்சு சொல்லுங்க.
ரிலீஸ் நிறைய ப்ராப்ளம் சார். நான் படம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, படம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரிலீஸ் ரிலீஸ் டைம்ல வந்து மீடியா எல்லாருக்குமே தெரியும். நவம்பர் இருபத்தி ஒன்பது நான் படம் ரிலீஸ் பண்றேன். ரிலீஸ் பண்ணும்போது எப்படி சொல்றது, ஆக்சுவலா வந்து மூணு நாள் மழை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஒரு நாள் கேன்சல், தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு நாள் கேன்சல். அப்ப மிச்சம் இருக்குது ஒரு நாள் மட்டும்தான். அந்த ஒரு நாள் படம் ஓடினா மட்டும்தான் ஆடியன்ஸ் வந்து தியேட்டருக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கும் போது, பட் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஒரு படம் ரிலீஸ் பண்ணா அந்த படத்தை ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும், அதுக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணணும். ஆனா இங்க சினிமால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு படம் ரிலீஸ் பண்ணா சின்ன சின்ன டைரக்டரோட நிலைமை, சின்ன சின்ன ப்ரொடியூசரோட நிலைமை என்னன்னா, நாமளே பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி ஒரு ரெண்டு நாள் நம்ம படம் பார்க்க வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம படம் ஜெயிக்குமா தோக்குமான்றதை ஆடியன்ஸ் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு ஆடியன்ஸ் வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இங்க கிடையாது. நான் எல்லாருக்கிட்டுமே வந்து கேட்கறது என்னன்னா, வியாபார ரீதியாக திரும்பிப்பார் வந்து நான் ரொம்ப பின்னடைவு. ஆனா படம் வந்து ஹிட்டு. என்னோட ரிவ்யூல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சின்ன நெகட்டிவ் கூட இருக்காது, எல்லாமே பாசிட்டிவா தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஆடியன்ஸும் இந்த படத்துல வந்து எனக்கு வந்து என்னை அந்த நிலைமைக்கு தள்ளாம என்னை ஜெயிக்க வைக்கணும். அதே மாதிரி நான் வந்து கடவுளா நினைக்கக்கூடிய மீடியா இந்த படத்தை என்னை ஜெயிக்க வைப்பாங்கிற நம்பிக்கையில தான் இப்ப நான் உங்க முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ப்ரமோஷன் என்ன சார் பண்ணி?
சார், நீங்க சொன்னீங்க ரிவ்யூ ரிவ்யூ ஃபேன்ஸ் சொன்னீங்க, நல்லா பாசிட்டிவா இருக்குன்ட்டு. ஆனா வந்து பெரிய படங்களா இருக்கட்டும் சின்ன படங்களா இருக்கட்டும், நீங்க இன்ஃபுளுன்ஸ்னு ஒரு ஒருத்தவங்களை உள்ள கூட்டு வந்து அவங்கள வச்சு பண்ண சொல்லிடுறீங்க. அவங்க வந்து காசை வாங்கிட்டு படத்தை பாசிட்டிவா பேசிட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த படம் ஓடாம போயிடுது. மக்கள் இடத்துல அது இதாகிறப்ப நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு பத்திரிகையாளர்கள் வந்து இப்படி எழுதுறாங்க, படத்தை இப்படி மோசமா எழுதுறாங்க, அவங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு அப்படின்றது நீங்க பத்திரிகையாளர் மேல தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
இல்ல சார், ஆக்சுவலா என்னன்னா
நீங்க கொடுத்த காசு கொடுத்து இன்ஃபுளுசர் மேல வைக்க மாட்டீங்களா அதை?
இல்ல சார் ஆக்சுவலா என்னன்னா நல்லா இல்லாத ஒரு படத்தை வந்து நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மனசாட்சி உள்ளவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சின்ன டைரக்டரா இருந்தாலும் சின்ன ப்ரொடியூசரா இருந்தாலும் என் படம் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களை ரிவ்யூ வந்து நல்ல ரிவ்யூ கொடுங்க, என்னோட படத்தை கொண்டு போய் ஆடியன்ஸ் கிட்ட சேரு சேர்த்து விடுங்க. அதாவது என்னோட படத்தை ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்க வேண்டியது இன்னைக்கு நீங்க மட்டும்தான், நீங்க வேற யாருமே இல்லை.
இல்ல, ஆக்சுவலா வந்து திரும்பி பாரு மூவி பொறுத்த வரைக்கும் எந்த ஃபேக் ரிவ்யூஸும் கிடையாது. அதே மாதிரி எந்த அன்வான்டா எந்த இன்ஃபுளுன்சஸும் கூப்பிட்டு நாங்க வந்து
நான் உங்க படத்துல சொல்றேன் மேடம், இன்னைக்கு பெரிய படம்
இல்ல ஆக்சுவலா அது அதுதான் என்ன என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து எதையுமே குறை சொல்ல விரும்பல.
ஓகே ஓகே
இன்னைக்கு ஒரு படம் சக்சஸ் ஆகுறதும் தோல்வி ஆகுறதும் ஆடியன்ஸ் கையில கிடையாது, மீடியா கையில தான் இருக்கு. நீங்க வந்து பெரிய பெரிய படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணணும், அவங்க வந்து நம்மளை குறை சொல்றாங்கன்னு சொல்றீங்க. குறை சொல்லாத எத்தனையோ சின்ன சின்ன டைரக்டர், சின்ன சின்ன ப்ரொடியூசர் உங்களையே நம்பி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம். அதுக்காக ஒரு நல்லா இல்லாத ஒரு படத்தை, தவறான ஒரு படத்துக்கு வந்து நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
எங்க படம் நல்லா ப்ரெஸ் ப்ரெஷ் ஷோ போட்டு காமிக்கும் போது உங்களுக்கு நல்லா படம் பிடிச்சிருந்தால் கண்டிப்பா என்னோட படத்தை பத்தி நீங்க வந்து கண்டிப்பா நீங்க நல்ல ஒரு ரிவ்யூ கொடுங்க. இந்த படத்துல நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமான்றதே வந்து உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களை நம்பி தான் இந்த ஃபர்ஸ்ட், அதாவது டப்பிங் தான் போயிட்டு இருக்கு. ப்ரமோஷனுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பண்ண வேண்டியது இருக்கு.
மேடம் நீங்க சொல்லுங்க. இப்போ சினிமாவுக்கு வந்து நாங்கள் பார்க்கறது ஒரு என்டர்டைன்மெண்ட்காக வரோம், ஒரு அவேர்னஸ்க்காக வரோம். நாங்கள் ரோல் மாடலாக பார்க்குற ஸ்க்ரீனில் பார்க்குற நீங்களே வந்து நாலு பார்த்தீங்கன்னா நியூஸில் வரீங்க, போதைப் பொருள் கடத்தல் இந்த மாதிரி. அப்போ நாங்கள் எதை எடுத்துக்கிறது உங்கள்கிட்ட இருந்து?
நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க. மக்கள் எல்லாருமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும். பாக்குற பார்வையாளர்களுக்கும் சரி, குழந்தைங்களும் சரி, ஃபேமிலி ஓரியன்ட் பீப்புளும் சரி, யாரா இருந்தாலுமே எப்பயுமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்லணும். நூறு கெட்டவங்க மத்தியில கூட ஒரு நல்லவங்க வாழலான்றதுதான் வந்து விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றேன். ஆயிரம் கெட்ட கெட்டவங்க இருக்காங்கன்றதுனால லட்சம் பேர் நல்லவங்க இல்லைன்னு ஆயிட போறது கிடையாது. தயவு செஞ்சு நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை கெட்டதாவே விட்டுருங்க.
இப்போ சினிமா தான் கெட்டது
ஏன்னா மத்தவங்க யாரையும் நம்ம வந்து அனாவசியமா ஆஹ் அவங்களோட சூழ்நிலை என்ன ஏது அதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே வேணாம்.
இல்ல சார், இல்ல சார், ஆக்சுவலா என்ன என்ன நீங்க கேக்குற கேள்வி புரியுது.
எல்லாருமே இருக்கதான் செய்யறாங்க. எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்குங்க எல்லாருக்குமே, ஒண்ணு நல்லது இன்னொன்னு கெட்டது. இன் பிட்வீன் ஒண்ணு கிடையவே கிடையாது. நல்லவங்க மாதிரி கெட்டவங்க, நல்லது மாதிரி கெட்டது அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு சரி இல்லைன்னா தப்பு, ரெண்டுத்துக்கு சரி மாதிரி தப்புன்னு ஒண்ணு இன் பிட்வீன் நம்ம எதுவுமே எடுத்துக்கவே கூடாது. ரெண்டு பக்கமும் உலகத்துல இருக்கதான் செய்யுது. அதனால அதெல்லாம் விட்டுட்டு நல்லது எது எது நல்லதோ அதை எடுத்துக்கங்கன்னு நான் மக்களுக்கு சொல்றேன்.
இல்லை சார். இப்போ வந்து விஜய் சார் படத்துல சிகரெட் பிடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் சீன் வருது. இதை பார்த்து அவரை ஃபேன்ஸாக ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிலாம் பண்றாங்க. அது நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே கெடுக்கிற மாதிரி இருக்குல்ல.
இல்ல சார், சாருடைய படத்துல வந்து சிகரெட் அடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, அதனால அதை பார்த்துட்டு தான் வந்து மக்கள் கெட்டு போறாங்கலாம் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு இப்போ என்னுடைய படத்துக்கு என்ன தேவையோ, என்ன தேவையான சீனோ அதை வச்சுதானே ஆகணும். அதுக்காக யாரும் கெட்டு போயிட மாட்டாங்க. மது ஒழிப்பு, புகை ஒழிப்புன்றது வந்து இங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒட்டி வச்சிருக்காங்க. என்னைக்கு வந்து நாட்டுல வந்து மது இல்ல புகை இல்லையோ அன்னைக்கு வந்து எல்லாமே திருந்துவாங்க. எல்லாமே இருக்கிற வரைக்கும்
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து சா சார் நடிச்சிற படத்துல வருது, இவர் நடிச்ச படத்துல, அவர் நடிச்ச படத்துல, அதெல்லாம் வந்து கிடையாது. இந்த படத்துக்கு எனக்கு என்ன தேவை, என்னோட சீனுக்கு இது தேவை, இதை வச்சாதான் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லும் போது அதை வச்சுதானே ஆகணும். அதனால கெட்டு போயிடுவாங்கன்றதெல்லாம் வந்து கிடையாது
இருமுனை எப்போ ரிலீஸ் ஆக போகுது, என்ன கமிஷன்?
சார். ஆக்சுவலா வந்து படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சுது சார். முடிஞ்சிட்டு இப்போ டப்பிங் போயிட்டு இருக்கு. அடுத்தது வந்து டிஐ போக போகுது. மியூசிக் ஆல்ரெடி ரெண்டு சாங் முடிச்சாச்சு. சீக்கிரமா உங்களை எல்லாம் ஆடியோ ரிலீஸுக்கு வந்து கூப்பிடுறேன் சார். ஆடியோ ரிலீஸ் முடிச்ச உடனே செப்டம்பர் இல்லை அக்டோபர்ல வந்து படம் ரிலீஸ் சார்.
அடுத்து என்ன சார் ஐடியா?
நீங்க
அடுத்தது வந்து ஒரு படம் பண்றேன் சார். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வில்லேஜ் ஸ்டோரி, ஒரு சமுதாயத்தை வந்து மையம் கொண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜாதி இல்லை, எல்லாமே இங்க சரிசமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். ஆனா அப்படி கிடையாது, இன்னும் ஜாதி சாகலை அப்படின்றதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்து என்னென்ன நடக்குது, என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க, சமீப காலங்கள்ல நேத்து முதற்கொண்டு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஜாதி வந்து இன்னும் ஜாதி ஒழிப்பு இன்னும் போகல, அது போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த அடுத்து நான் பண்ண போற ஒரு படம்.
சார், இப்ப பெண்
மேடம், நீங்க நெக்ஸ்ட் என்ன மேடம் படம் பண்ணுவீங்க அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ ஒரு மூணு படம் கமிட் ஆகி போயிட்டு இருக்கு. பட் இப்ப பேர் சொல்ல முடியாது, அதனால போயிட்டு இருக்கு.
என்ன மாதிரி கேரக்டர் பண்ண ஆசைப்படுறீங்க ஃபியூச்சர்ல?
ஆம், எல்லா நல்ல கேரக்டர்ஸும் நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் எல்லா நல்ல கேரக்டர்ஸ் அது நல்லா ரீச் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படின்னா பண்ணுவேன்.
ரோல் மாடல் யார்? Role model role model.
என்னோட ரோல் மாடல் யாரும் எனக்கு டக்குன்னு வரல அப்படிலாம் நினைச்சு படத்துக்கு ஆக்சுவலா வந்து படத்துல வந்து அப்படி நினைச்சு வரவே இல்லை. ஆக்சுவலா நான் வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட் கேர்ள், அதுலயே அப்படி இருந்துட்டு இப்போ இப்பதான் ஒரு ஃபைவ் இயர்ஸா ஐ மீன் டு மூவி, அதனால பெருசா எதுவும் தெரியல தெரியல.
சார் இப்ப இந்த இருமுனையில வந்து பெ- தப்பான பெண்களை பத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க சொன்னீங்கல்ல. இப்போ வந்து திருப்பூர்ல நடந்துச்சு ஒரு சம்பவம். அப்ப தப்பான ஆண்களும் இருக்காங்கல்ல. அடுத்த சப்ஜெக்ட் ஏதாச்சும் அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குதா?
ஆக்சுவலா மேடம், இந்த படத்திலேயே பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் தவறானவங்கன்றது வந்து கிடையாது. பெண்கள் தவறு செய்யறதுக்கு என்ன காரணம், பெண்கள் தவறு செய்யறாங்கன்னா அந்த தவறுக்கான காரணம் யார் அப்படின்னு சொன்னா ஆண்கள் தான். நம்ம அதையும் எடுத்துக்கணும். பெண்கள் பெண்கள் தானாவே தவறு செய்ய மாட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன், ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும், சம்பாதிக்காத கணவன் கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும். பட் எல்லாமே கொண்டு போய் அடகுல வைக்கும் போது அவனுக்கு வந்து அந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி மாறும்னு சொல்லிட்டு இந்த மூணுக்குமே காரணம் யாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஜென்ஸ் தானே. அதனால ஆணை மையப்படுத்தி தான் இந்த படம். பட் பெண் வந்து இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாதுன்ற உணர்த்தத்துக்கான படம் தான் இது. பெண்கள் தவறானவங்க சொல்றதுக்கான படம் கிடையாது.
Okay, thank you sir.
Thank you.
ரொம்ப நன்றி. மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களெல்லாம் நம்பிதான் நாங்க இருக்கோம்.